நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஜெயிலில் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் நம்ம விஜய்க்கு ஆதரவாக யாருமே வரலைங்க. நம்ம வித்தி எங்கடா போனாங்க, விஜயோட சித்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆனாங்க, எங்கே போனாங்க, எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இன்னும் அப்டேட் ஆகலை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக தனக்காக தான் வீட்டுக்காருக்காக நானே வக்கீலாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அந்த மாதிரி கரெக்டாக வந்து அவங்களுக்காக அவங்க வாதம் ஆடலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயும் சொல்கிறாங்க. ஓகே, நம்ம மல்லி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண நம்ம விஜய் இதை பண்ணலன்றதுக்கான எவிடன்ஸை ஃபஸ்ட்டு பக்காவாக கலெக்ட் பண்ணால் மட்டும் போதும். இதை வச்சு இந்த கேஸை அழகாக உடச்சி ஒன்றுமே இல்லை இந்த கேஸுன்னு சொல்லிட்டு ஓட விடலாங்க. அந்த மாதிரி வேற லெவலில் ஒரு பக்கம் விஷயம் செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சது எங்கே போனது எல்லாமே மல்லிகிட்ட ரொம்பவே கிளாரிட்டியாக அழகாக எடுத்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட மல்லி சரி ஓகே, என்ன 2 days இருக்கு, நான் அதுக்குள்ளே என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தகவலை சேகரித்து உங்களை எப்படியாவது வெளியெடுக்க நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த இடத்துல மல்லியும் மறுபக்கம் அரவிந்தும் கிளம்புறாங்க. நம்ம அரவிந்த் அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. எந்த ஹோட்டல் முதல் கொண்டு எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம விஜய் சொல்லிட்டாரு. அந்த இடத்துல போயிட்டு எல்லாத்தையுமே விசிட் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு எவிடன்ஸ் கிடைக்குதுங்க. அது என்னன்னு சொல்லி இவங்க போகிற நேரத்துக்கு 5 வருஷத்துக்கு முந்தைய பழைய ஃபைல்ஸ் எல்லாம் இதில் அதெல்லாம் எடுத்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அதை ஃபுல்லாகவே அப்படியே எரேஸ் பண்ணுறதுக்கு அப்டேட்டெல்லாம் சிஸ்டத்தில் ஏற்றி வச்சுட்டு அந்த சமயத்தில் இந்த அப்டேட்டெல்லாம் சிஸ்டமில் எரேஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப ரீ அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சும்மா ரீகவுண்ட் பண்ணிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம அரவிந்த் போறாரு. போய் அவங்க கேட்ட உடனே கரெக்டாக அந்த நோட்டு மேலே கை வைக்கிறாங்க. அதில் போய் பார்த்தா நம்ம ரஞ்சிதம் வந்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எவிடன்ஸும் தெரிஞ்சிடும். அதில் வந்து நம்ம விஜய் போட்டு இருக்கு, நிஷா போட்டு இருக்கு, மறுபக்கம் வெண்பா, மற்றபடி யாரும் வரல அன்னைக்கு டேட்டுக்கு அந்த ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டு இருக்கு. கரெக்டாக நம்ம நிஷா என்ன சொல்லி வச்சிருக்கா தெரியுமா, கரெக்டாக என் அக்காவும் என் கூட தான் வந்தா, ஆனால் இதெல்லாம் நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லலாம். அதே சமயத்தில் ரஞ்சிதம் வந்து இதை நான் என் கண்ணால் பார்த்தேன், இந்த ஹோட்டல் தான் தங்கியிருந்தேன்னு விஜய் தங்கின ஹோட்டலை சொல்ல உடனே இந்த ஹோட்டலில் எந்த ஒரு இதுலேயும் தங்கின மாதிரி பேரே வரல. அவங்க என்ன பேரில் தங்கினாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க எந்த பேர் சொன்னாலும் வாய்ப்பே இல்லை. சிசிடிவி கேமரா ஒரு பக்கம் கேதர் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் அப்படியே கிடுகிடுத்து போய் நடுநடுத்து போய் நின்று இருக்காங்க. விட விடத்து என்னடா இது, நம்ம என்னதான் பிளான் பண்ணி நம்ம அற்புதமான ஒரு செய்களெல்லாம் செஞ்சு எப்படியாவது ஒன்று கரெக்ட் பண்ணி இந்த இடத்துல நம்ம ஒரு ஆக்ஷனை போட்டு நின்றலாம்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளை நிற்க விட மாட்டாங்க போல. ஏதான ஒன்று பண்ணே இருக்காங்களே, இப்போ என்னதான் பண்ணுறது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா பாஸ் அப்படின்னீங்களா? கண்டிப்பாக தீர்வுன்றது இருக்கு. ஆனால் அது நம்ம விஜய் மல்லிக்கு தாங்க. விஜய் வீட்டுக்கு வருவார், நிஷாவை ஒரு பக்கம் போலா போலான்னு பொழக்குவாரு, கட்சியில் வெண்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த கதிரேசன் தொல்லை தான் தாங்க முடியல. வெண்பா வந்தது என் வீட்டில் தங்கமலையா கொட்டோன்னா இன்னும் தங்கமலையும் காணோம் வெள்ளி மலையும் காணோம். டேய் நீ ஒழுங்கா யாரையும் ஏமாத்தா முழிச்சாதான்டா உனக்கு தங்க மலை, இல்லைன்னா உனக்கு வெறும் மழை தான் பெய்யும், அதை வச்சு நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். அது உழைக்கிறவங்க சொல்லலாம். இந்த மாதிரி 420 கேப் மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா கதிரேசன் கேப் மாதிரி முள்ள மாதிரி அவரால் உழைக்கலாம் மாட்டார். அவர் நோகாம நோம்பு கும்பிடணும்னு நினைக்கிறாரு. அதனால் அவரை பற்றி இதில் பேசி ஒரு யூஸும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட்டுன்னே சொல்லலாம். மறுபக்கம் நம்ம அரவிந்த் வந்து மல்லி இந்த எவிடன்ஸ் மட்டும் நம்மளுக்கு போதாது. மறுபக்கம் ரஞ்சிதா ராஜேஸ்வரி அவங்க பண்ணதை அவங்க வாயால் உண்மையை அப்படி ஒத்துக்கிறோம், அதை ஒத்துக்க வச்சு அந்த வீடியோவை நம்ம எடுத்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்க, நீ வாயை மட்டும் புடுங்க கிளறு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் திரும்ப வாயை கிளறாங்க ரோட்டில். உடனே போடி அந்த பக்கம், ஆமாடி நான் தான் பண்ண, உன்னால் என்ன பண்ண முடியும், பொய் சாட்சி தாண்டி சொல்லியிருக்கோம், உன்னால் முடிஞ்சால் விஜய் வெளியே கூட்டின்னு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மல்லியை நூக்கி தள்ளிட்டு இந்த வீடியோ அழகாக பதிவு எடுத்துறாங்க. இதை எடுத்துன்னு போய் கோர்ட்டில் இப்போ போட்டு கட்டா அட்டா சக்கு தேவை வீடியோடா, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி தான் ஒன்று நடக்க போகுது. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக பிரச்சனை வரும். பிரச்சனை வராமல் இருந்தால் தாங்க சொல்லலாம், பிரச்சனை கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க, எந்த விதத்தில் அப்படியே சும்மா மூவ் பண்ணி கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற விஷயம் நிறையவே இருக்குது. இந்த விஷயத்துல நம்ம மல்லி கெட்டிக்காரின்னே சொல்லாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜையா கிட்ட போயிட்டு ஆல்ரெடி எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக விலாவரியாக விலைக்கு சொல்லிவிட்டாங்க. சரி ஓகே, நீ கோர்ட்டில் வாதாடுறது உனக்கு கடமை, நீ வாதாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. கோர்ட்டில் வாதாடுறாங்க. உடனே லாஸ்ட்டில் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் உங்களுக்கு வந்து 1 வருஷம் ஜெயில் தண்டனை, அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் நிஷா உங்களுக்கு ஜென்மத்திலையும் இனிமேல் வெண்பா வரமாட்டா, அதனால் வெண்பா பேத்தி ஈத்தின்னு எதனா சொல்லிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும் தூக்கி போட்டு மீச்சு போடுவோம், கோர்ட் நேரத்தை வீணடிச்சதுங்க ஒரு 3 லட்சம் கட்டி விட்டு போயிருக்கு, அவ்வளோதான், வேற எதுவும் வேணாம், நாங்களே ஒரு பக்கம் ஹோட்டல் போய் சாப்பிடணும், 3 லட்சம் போதும் கட்டி விட்டு போக அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. 3 லட்சம் தானடா சொல்கிறா காசடா எங்களுக்கு அப்படி தூக்கி போட்டு போகிறாங்க அந்த இடத்துல. சரி ஓகே, இவங்க பண்ணதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் ராஜேஸ்வரி ரஞ்சிதா நாம் என்னடா பண்ணோம், எதிராக பண்ணோம், நாம் ஒரு பக்கம் இருக்க, நமக்கு இப்படி ஒரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் முழிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே சொத்தும் இல்லை, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், எல்லாமே ஒரு பக்கம் தன்னந்தனியாக விட்டு போகிறோம்லே, நம்ம வந்து பார்த்தா எதுவுமே கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் இவங்க விட்டு போகிறாங்க, வந்து பார்த்தா எதுவுமே இருக்காது, சாம்ராஜ்யம் அப்படி இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, ரொம்ப குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.